மக்கள் நலமா இருந்தா தானே நம்ம நலமா இருக்கலாம்.
ஆமா.
மக்கள் நல்லா இருந்தா தானே வந்து ஐயோ சாமியார் அங்க உட்காந்துங்கிறாங்கன்னு ஒரு டீ வாங்கியாந்து தராங்க, ஒரு சாப்பாடு வாங்கியாந்து தராங்க, அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க, எங்க தங்கி இருக்கிறோமான்னு கேக்குறாங்க.
உண்மதான், உண்மதான். ம். ம். ம்.
மக்களே இல்லைன்னும் போது சாமியாருக்கு என்ன வேலை, கோயிலுக்கு என்ன வேலை?
ஊர் உலகத்துக்கு.
எதுக்கு வேலையே இருக்காது.
ம்.
மக்கள் தானே உலகம்,
அதுக்காக மக்களை நினைச்சுக்கிட்டு பாட்டு பாடுறேன்.
மக்கள் தானே உலகம், அப்புறம் தானே சாமி உலகம்.
சாமியார்களுக்கு என்னம்மா வேலை?
சாமியாருங்களுக்கா?
என்ன வேலை?
சாமியாருங்களுக்கு என்ன வேலைன்னு கேக்குறியா?
ம். சாமியார்னு சொல்றோம். சாமியாருக்கு என்ன வேலை?
சாமியாருக்கு என்ன வேலைன்னா வந்து எல்லாரும் சாமியாரா வர முடியாது தாயே.
ம்.
சாமியார் சாமியாருன்னு இதையே தான் கேக்குறீங்க. கிரிவல பாதையில நிறைய பேர் பேட்டி எடுக்கும் போது சாமியாருக்கு என்ன வேலை, சாமியாருக்கு என்ன வேலைன்னா நினைச்சவங்களாம் வந்து சாமியார் ஆக முடியாது.
ம். ம்.
கொட்டையை போட்டுக்கணும், பட்டையை போட்டுக்கணும், காவியை புனிதமான உடைய உளுத்த முடியாது.
ம்.
அந்தனுடைய பாக்கியம் அண்ணாமலையார்.
ம்.
எல்லாரும் வந்து இப்ப வந்து கிரிவலம் வரும்போது ஓ நமச்சிவாய ஓ நமச்சிவாயன்னு சொல்லின்னு வராங்க. அப்படி சொல்ல ஓ நமச்சிவாய
ம்.
அண்ணாமலையாரே போற்றி அருணாச்சல ஈஸ்வரான்னு சொன்னாதான் அந்த மகிமை.
ம்.
அருணாச்சல ஈஸ்வரர் எங்க இருக்கிறாருன்னு கேப்ப, உனக்கு தெரியுமா எங்க இருக்கிறாருமா?
ம். ம். அருணாச்சலமா?
எங்க இருக்கிறாரு?
அண்ணாமலையார் எங்க இருக்காரு?
மலையில இருக்காரு.
மலையில இருக்கிறாரு.
அருணாச்சலம் கீழே இருக்காரு உள்ள.
உள்ள எந்த இடத்துல உள்ள இருக்கிறாரு?
கருவறையில இருக்காரு.
அண்ணாமலையார் கருவறையில தான் இருக்கிறாரு, வேற எங்கேயுமே இல்ல. சொல்லு, அண்ணாமலையார் இல்லாத இடமே இல்ல.
அதான் அடிக்கு ஒரு லிங்கம் இருக்குன்றார்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
அடிக்கு அண்ணாமலையார், புடிக்கு பருவதமலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
அடிக்கு tiruvannamalai, புடிக்கு பருவதமலை.
ம். ம்.
புரியுதா? அவரு இல்லாத இடமே இல்லை.
சிவன் மலை, சக்தி மலை.
எல்லாமே நம்ம நடக்கிறதே லிங்கத்து மேல காலை வச்சுதான் நடக்கிறோம். அதுவே பாவ செயல் தான்.
ம்.
புரியுதா? அண்ணாமலையார் இல்லாத இடமே இல்லை.
ம்.
மலையை பார்த்து கோபுரத்துல தீபம் ஏத்துறாங்களா, அந்த மலையை பார்த்து கும்பிட்டாவே அருணாச்சல ஈஸ்வரர் எல்லாரையும் பாக்குறாரு.
ம். ம்.
கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ளேயே தான் உட்காந்துக்கணும் இல்லை.
ம்.
சரியா? நீ கேட்ட கோயிலுக்குள்ளேயே தான் இருக்கிறாரு. கோயிலுக்குள்ளேயே அவர் இருந்து அங்கேயே உட்காந்துட்டு இருந்தா இருக்கிற மக்கள்லாம் எப்படி வாழ முடியும்?
சிவாய் நம்ம maignana Siddharkudil சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.